வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து சோலபர் வந்து பத்து லிட்டருக்கு மூணு கிராமு, கராட்டே வந்து பத்து லிட்டருக்கு ஒன்றரை எம்எல், அதேமாதிரி தைமத்தாசியம் வந்து பத்து லிட்டருக்கு ஒன்றரை எம்எல், அதேமாதிரி டி டி பசாஃப் ஒன்றரை எம்எல் பத்து லிட்டருக்கு, மவுண்டோ எனர்ஜி வந்து பத்து லிட்டருக்கு ஒன்றரை எம்எல். ஓகேங்களா? இந்த மருந்து பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிங்க. நம்ம வந்து இப்போ சேனல் நம்ம சொல்ல போகிற விஷயம் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பாருங்கள். நம்மளோட இலக்கு வந்து முப்பது சென்ட்டில் ரெண்டு லட்சம் மாதம் வருமானம், இதுதான் நம்மளோட இலக்கு. அதுக்கு மேலே ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர், மூன்று ஏக்கர் அந்த பரப்பளவில் வைக்கிறது அப்படியே நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். சொல்கிற அந்த உரம் அளவும் சரி, மருந்து அளவும் சரி, அப்படியே நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா விவசாய மக்கள் பெருமக்கள் வந்து நிறையா பேர் வந்து முப்பது சென்ட்டு தான் வந்து மேக்ஸிமம் வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. அவங்களுடைய புரிதல் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கணும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம சேனல் எப்போவுமே கொஞ்சம் எளிமையாக சொல்லும் எல்லா விஷயத்தையும். தகவல் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து அதே தகவல் வந்து புது புது தகவல் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒரு தடவை ஸ்கிப் பண்ணால் மறு மறுபடியும் வந்து அந்த தகவல் வந்து அவங்களுக்கு நினைவூட்டலாக இருக்கும். சரி, நம்ம சேனல் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் யாராவது நீங்கள் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா நான் கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம தினமும் வந்து ஒரு வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு வந்து மா நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து பார்த்து அதன் மூலமாக பயனடைவீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய பேர் நம்மளை பா சேனலை பார்த்து மல்லித்தோட்டம் அமைச்சிருக்காங்க. அதில் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டு பண்ணதுனால அவங்களுக்கு வந்து நிறைய பயன் கிடச்சிருக்கு. அதனால் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க, ரொம்ப நேரம் எடுக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். பேசிக் வந்து விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மல்லி தோட்டம் வைக்க போகிறீங்க அப்படின்னா இடம் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். முப்பது சென்ட்டு, நாற்பது சென்ட்டு, ஐம்பது சென்ட்டுன்றது நீங்கள் சூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் நண்பர்கள் கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்விக்கான பதிலும் இதிலே நான் சொல்லிடுறேன். நம்ம ஒரு ஒரு முப்பது சென்ட் நம்ம பரப்பளவில் இடம் வைக்க போகிறோம் அப்படின்னா அந்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் செடி வந்து ஆக்குபைட் ஆகும். இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு செடி வரிசை வரிசை எல்லாமே நாலு அடி தான். ஃபோர் ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லலாம். அதாவது நாலு மூளை பார்த்தா நாலு அடி இருக்கணும் இடைவெளி. குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து குழி எடுக்கணும். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற அந்த மல்லி செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு பதினாலுலேருந்து பதினஞ்சு மாதம் ஆன மல்லி செடிங்க. இது எல்லாமே ஒரு முப்பது சென்ட்டு தான் பரப்பளவு. இது இது மூவாயிரம் செடி வச்சுருக்கோம். அதில் இதில் வந்து போன செவன் டேஸ்க்கு முன்னாடி வந்து அடி உரம் போட்டோம். இப்போ நாளைக்கு வந்து சாட்டர்டே, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ண போகிறோம் இந்த செடிக்கு. செடி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, பிரான்ச் நிறையா இருக்குது, பூ நிறையா மொக்கு பூ வந்திருக்கு.
மொக்கு புழுன்ற நிறையா மொக்கு புது மொக்கு வந்திருக்கு. எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லை அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனால் ஒரு செவன் டேஸ் ஒன்ஸு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லது. கண்ணுக்கு தெரியாத பூச்சி இருக்கும், அதை அட்டாக் பண்ணுதுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதை தாங்க முடியாதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்தது நம்ம ஒரு குழிக்கு அஞ்சு செடி நம்ம நடுறோம். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு குழி ஒரு செடி எவ்வளோன்னு சொல்லிட்டு. குறைஞ்சபட்சம் மூணு ரூபா இருக்கும், அதிகபட்சம் நாலு ரூபா இருக்கும். இது வந்து சீசன் பொறுத்து செடியோட விலை மாறும். சம்டைம் நல்லா ஹை டிமாண்ட் இருக்கும்போது நாலு ஃபோர் ஃபிஃப்டி கூட போயிடும், அஞ்சு ரூபா வரைக்கும் போகும். அதிகபட்சம் அஞ்சு ரூபா போகுங்க. அதனால் மூணு த்ரீ டு ஃபைவ் வச்சுக்கிங்க. குறிப்பாக நம்ம நண்பர்களுக்கு செடி வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் நம்பர் ஷேர் பண்ணுறேன். டைரெக்டாக அவங்க யார் பிளான்ட்டு தராங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிங்க. நடுவில் யாரும் இடைத்தரகர் இடைத்தரகர் யாருமே கிடையாது. டைரெக்டாக வந்து அவர் பேர் அதியமான். வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட அவர் நம்பர் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக பேசி நீங்கள் அந்த அவர்கிட்ட செடியை வாங்கிக்கிங்க. Nida farm India channel சொல்லுங்கள், அவர் செடி விலை வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இதில் வந்து நான் இடையில வந்து யாருமே கிடையாதுங்க. அது வந்து அவர் தான் செடி வச்சு பிளான்ட் வச்சு கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து டைரெக்டாக பேசி அவர்கிட்ட வாங்கிக்கிங்க. செடி வந்து மினிமம் வந்து ஒன் இயர் ஆகிருக்கணும். அதை மட்டும் கவனமாக கேட்டுக்குங்க. சின்ன இளம் செடியெல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்மளால் காப்பாற்றி மேலே கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயங்க. அதனால் செடி வந்து குறி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பென்சில் சைஸில் ஒரு பாதியாவது இருக்கணும். செடி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ஒன்றரை அடி ஒரு அடியாவது ஹைட்டாக இருக்கணும். அது சின்ன சின்ன பிளான்டெல்லாம் கொடுத்து ஏமாத்திடுறாங்க. அது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆன செடிங்க. மேக்ஸிமம் மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்ப தாவரம். அது வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் கிளைமேட் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதனோட ப்ரொடக்ஷன் வந்து நல்லா பண்ணும். இது வந்து வின்டர் அண்டு ரெய்னிங், மழை தான் குளிர் மற்றும் மழைக்காலம் வந்து மல்லிக்கு வந்து உகந்த ஒரு காலம் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நமக்கு ஈல்டு வராது. அப்படியே ஈல்டு வந்தாலும் நம்ம அதுக்கு சில வழிமுறைகள் பண்ணணும். அதாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனிக்காலத்தில் மழை காலத்தில் கொஞ்சம் அந்த செடிகளை வந்து நம்ம ட்ரிகர் பண்ணணும். அந்த ட்ரிகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேக்டாம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு, அம்மோனியம் சல்ஃபேட்டு, கொஞ்சம் பொட்டாஷு, அப்புறம் டிஏபி கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஒரு நூறு கிராம் அளவில் நம்ம வைக்கலாம். அது போல் வைக்கும்போது நம்ம ஒரு பதினஞ்சு நாள் ஒரு தடவை வைக்கலாம்.
மாதம் ஒரு முறை கூட வைக்கலாம். எல்லாமே வந்து உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து தான். நண்பர்கள் சில பேர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க, மாதம் ஒரு முறை வைக்கணுமா இல்லை பதினஞ்சு நாள் ஒரு தடவை வைக்கணுமான்னு. அதாவது மாதம் ஒரு முறை வைக்கும்போது நம்ம செடி வந்து ஒரு பதினஞ்சு நாள் உரம் வந்து எடுத்து வேலை செய்யும். மீதி உள்ள பதினஞ்சு நாள் வந்து உரம் இல்லாமல் செடி வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக தான் இருக்கும். ஏன்னா அடி உரம் வந்து ஒரு அந்த ஒரு ஃபெர்டிலைசர் உரம், செயற்கை ஃபெர்டிலைசர் உரம் அப்படிங்கிறது அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க்கு அதை வேலை செய்கிறதுக்கே ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுத்துக்கும். அதிலிருந்து ஒரு பத்து நாள் வேலை செய்யும் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் வந்து வேலை செய்யாது. மீதி உள்ள பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து மண்ணில் இருக்கிற சத்து எடுத்து தானாக வந்து அதனோட உற்பத்தி பண்ணும். இப்போ அந்த மண்ணில் வந்து எந்த அளவுக்கு சத்து இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம மண்ணை வந்து எவ்வளோ வளமான மண்ணுன்னு நமக்கு தெரியல. சில இடங்களில் ஒரு நார்மல் ரேஞ்சில் வந்து ஃபெர்டிலைசர் வச்சா கூட அந்த மண் வந்து வளமாக இருந்ததுன்னா அதை எடுத்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி அதை ப்ரொடக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து சேஃபாக இருக்கணும், நம்ம வந்து ஒரு சேஃப் ஜோனில் போகணும், ப்ரொடக்ஷன் ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு தடவை உரத்தை வந்து பிரித்து கொடுங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு செடிக்கு ஒரு நூ ஒன் ஃபிஃப்டி கிராம் நூற்றி ஐம்பது கிராம் கொடுக்குறீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு கைப்பிடி வரும். அப்போ ஒன்றாந்தேதி ஒரு ப ஒரு கைப்பிடி வைங்க, பதினஞ்சாந்தேதி ஒரு கைப்பிடி வைங்க. அப்படி வைக்கும்போது பிரித்து பிரித்து வைக்கும்போது செடி வந்து கண்டினியூஸாக வந்து வளர்ச்சி காட்டும். புதுசாக பிரான்ச் வரும், சின்ன சின்ன அரும்பு வரும், அப்புறம் ஹார்வெஸ்டிங் வரும். ஒரு கண்டினியூட்டியாக இருக்கும் நம்ம ப்ரொடக்ஷனு. இந்த கண்டினியூஷன் ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு எப்போ ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு மாதம் முடியணும் செடி நட்டதுலேருந்து. நட்ட செடிகள் வந்து நம்ம வந்து கொடுக்க வேண்டிய அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் கோல்டு வந்து ஃபஸ்ட் வீக் கொடுத்தீங்கன்னா செகண்ட் வீக் என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது. என்பிகேல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என் வந்து நைட்ரஜனு, பி வந்து பாஸ்பரஸு, கே வந்து பொட்டாஷு. நூறு கிலோ பேக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பத்தொம்போது சதவீதம் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா நைட்ரஜன் இருக்கும். கே வந்து பார்த்தா ஒரு ஐம்பது, யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ பேக் தான் வரும் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது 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 பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கிலோ வரும் உங்களுக்கு. சாரி, ஆமாம், நாற்பத்தி ஏழு கிலோ, நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி ஏழு கிலோ அந்த மாதிரி வரும். பத்தொம்போது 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 பர்சன்ட் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு இருபத்தேழு ஐம்பத்தேழு சதவீதம். ஐம்பத்தேழு சதவீதம் பார்த்திங்கன்னா நூறு கிலோ பேக் வந்து இது வந்து பிரித்து போட்டிருப்பாங்க. இது மூணு எலிமெண்ட் வந்து நம்ம எப்பவுமே சொல்கிறது தான். ஒரு விவசாயத்தில் ஒரு பயிருக்கு தேவையானது முக்கியமான ஒரு மூணு எலிமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். இது மூணு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் என்பிகே வந்து எப்போவுமே அடி உரமாக பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரின்ச்சிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு டேங்கு பத்து லிட்டர் டேங்க் இருக்குன்னா ஒரு ஐம்பது இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது கிராம் போதும். அதுக்கு மேலெல்லாம் வேண்டாம், எடுப்பு போடக்கூடாது. ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு பத்து லிட்டர் டேங்க் இருக்குன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சி கிராம்லேருந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு உள்ளே வந்து போடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு பத்து லிட்டர் டேங்கில் வந்து ஐம்பது கிராம் என்பிகே சேர்த்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் செடிக்கு மேலே அப்படி மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அந்த மண் வந்து வளர்ச்சி வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். அதாவது நைட்ரஜன் வந்து நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தை வந்து இலை நல்லா ப்ரொடக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும், புது பிரான்ச்சு கொடுக்கும். நைட்ரஜனோட ச மெயின் கண்டென்ட்டு அது பார்த்தீங்கன்னா செடி வந்து க்ரீனிஷ் ஆகும். ஓகேங்களா? பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து தழை மணி ச சாம்பல் சத்துன்னு சொல்லுவாங்க. தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இதே தாங்க. நைட்ரஜன் வந்து தழைச்சத்து, பாஸ்பரஸ் வந்து மணிச்சத்து, கே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் வந்து சாம்பல் சத்து. இது என்ன பண்ணுன்னா, ஒன்று வந்து செடியை வந்து இலை க்ரோ க்ரோத் பண்ண உதவுதுன்னா, இன்னொன்று வந்து மண்ணை வந்து லூஸ் ஆக்கும். லூஸ் ஆகிக்கிட்டு அந்த வேர் வந்து ரொம்ப உறுதி பண்ணி வேர் வளர்ச்சியை வந்து தூக்க ஊக்குவிக்கும். பொட்டாஷ் வந்து என்னென்னு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளை வந்து அதிவேகமாக வந்து கிடைக்கக்கூடிய வளர்ச்சியை வந்து தூண்டுவிக்கும். அப்போது இது மூது மூன்று விதமான ஒரு எலிமெண்ட்டு மூன்று விதமான செயல் பண்ணும்போது செடியோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் கோல்டு வந்து ரொம்ப சிறப்பானது. அடுத்த வாரம் ஒரு வாரம் போட்டிங்கன்னா அது அடுத்த வாரம் ஹியூமிக் கோல்டு கடையிலே கெ கிடைக்கும். ஒரு லிட்டர் வந்து முந்நூறுலேருந்து நானூறு ஐநூறுரூவா கிடைக்கும். அது நீங்கள் வந்து ஒரு அரை லிட்டர் போதும் முப்பது சென்ட்டுக்கு கொண்டு வந்து பத்து லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து எம்எல் சேர்த்துக்குங்க. அதிகபட்சம் பத்து எம்எல் போதுங்க, அது மேலே யூஸ் பண்ண வேண்டாம். இல்லைன்னா ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்குங்க, அதுவே போதுமானது தான் பத்து லிட்டருக்கு. அப்படி நீங்கள் கொண்டு வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னா ஒரு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐநூறு அரை லிட்டர் போதும். அரை லிட்டர் கொண்டு வந்து ஒரு பத்து ஐம்பது ஐம்பது எம்எல் சேர்த்து நீங்கள் செடிக்கு மேலே செடிக்கு கீழே நல்லா தளர ஊற்றி விட்டிங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து பயங்கரமாக இருக்கும். ஹியூமிக் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி, வேரை வந்து நல்லா ஒரு பளபளப்பு தன்மையாக கொடுக்கும். நல்லா வந்து மண்ணில் இருக்கிற எல்லா சத்தையும் வந்து எடுத்து செடி வந்து வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். அதுக்கு அடுத்தது மணிலா புண்ணாக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மல்லாட்டு புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் வந்து செடிக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. ப்ளஸ் அந்த மண்ணோட மக்கும்போது அதனுடைய தரமே வந்து வேறு மாதிரியா அந்த மண்ணை மாற்றி அதில் இருக்கிற கிடைக்கிற எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே செடிக்கு உகந்த மாதிரி பண்ணி தரதில் வல்லமை படைத்தது. அப்போது ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வாங்க, முப்பது சென்ட்டுக்கு அஞ்சு கிலோ போதும். அது வந்து எடுத்தோடனே நம்ம அப்படியே கரைச்சி கையால் கரைச்சி கொடுத்துட முடியாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இரவு முழுவதுமாக ஊற வைக்கணும். முதல்ல ஊற வச்சு நல்லா அதை கையால் நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி அதை நீங்கள் டேங்க் மூலிமா நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னா நாசில் போய் மாட்டிக்கும். அதனால் நீங்கள் நல்லா தண்ணி ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்ரு ஒரு நூறு லிட்ரு தண்ணியில் நல்லா கலந்து ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் டேங்கில் ஊற்றி கொண்டு போய் நீங்கள் செ மரத்துலேயோ செடியிலையோ கொண்டு போய் ஊற்றலாம். இல்லை நீங்கள் வந்து அப்படியே ஜக்கில் கொண்டு போய் ஊற்றுறீங்கன்னா அப்போ வடிகட்டணும் அவசியம் கிடையாது. ஏன்னா வடிகட்டுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த நாசில் போய் மாட்டிக்கும் அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது. அது மாதிரி நீங்கள் அது பண்ணிங்கன்னா இதே மாதிரி தொடர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்து நீங்கள் தொ அப்புறம் ஒரு முப்பது கிராம் அளவில் நீங்கள் வந்து உரம் போட ஆரம்பிச்சிடலாம். ஃபேக்டாம்பாஸ் டிஏபி இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸ் என்பிகே இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் கலந்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் நீங்கள் போடலாம். கொஞ்சம் பொட்டாஷ் வாங்கிட்டு வந்துடுங்க, அம்மோனியம் சல்ஃபேட்டு இதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்துங்க. ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ கொண்டு வந்துடுங்க. இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸ் வந்து ஒரு ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க, ஐம்பது கிலோ மூட்டை ஒன்று வாங்கிக்கிங்க. என்பிகே ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க. இதெல்லாம் கலந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டா ரெண்டு ஒரு ரெண்டு மாதத்தில் ரெண்டு தடவை போடுற மாதிரி நீங்கள் சரிசமமாக பிரித்து நீங்கள் வந்து உரத்தை வந்து செடிக்கு பக்கத்தில் போட்டு விடுங்க. சின்ன செடியாக இருந்தால். இதே பெரிய செடியாக இருந்தால் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் போடலாங்க, தாராளமாக போடலாம். எந்த உரம் போடும்போதும் நீங்கள் செடிக்கு பக்கத்தில் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. அப்போ அந்த காரத்தன்மை வந்து செடியோட வளர்ச்சியும் சரி செடியோட முடிவுக்கே கொண்டு வந்துடும். அதனால் செடிக்கு பக்கத்தில் போட வேணாம். ஒரு அரை அடி தள்ளி நம்ம செடிக்கு பக்கத்தில் போட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம சொன்ன ஆரம்பத்தில் நம்ம சொன்ன அந்த ஸ்ப்ரே மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து தைமத்தசிம் சரி டிபாஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி இது மாதிரி உரம் நான் சொன்ன உரமெல்லாம் கொண்டு வந்து மவுண்ட் எனர்ஜி இதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் செவன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. மல்லி வந்து மார்க்கெட் ரேட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி போகுது. ஏன்னா இந்த வந்து மல்லி வரவு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு ஆகிடுச்சு மழைக்காலம் அப்படின்றதுனால. அதனால் மல்லியோட தேவை இப்போ கூடும். இது மாதிரி முகூர்த்த நாள், அப்புறம் விசேஷ நாட்கள், கோயில் குளம் விசேஷ நாட்கள் இதெல்லாம் வந்து மல்லியோட ரேட்டு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம தொடர்ந்து மல்லி எல்லா நாளும் வருதுன்னா ஒரு பத்து நாள் விசேஷ நாட்களாக இருக்குது அப்படின்னா எட்நூறுபா தொள்ளாயிரரூபா போயிடும். இப்போ வந்து ஒரு முப்பது கிலோவில் வந்து எவ்வளோ ஹார்வெஸ்டிங் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எத்தனை நாளைக்கு அப்புறம் அந்த அந்த அளவுக்கு பூ வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இதெல்லாம் வந்து எத்தனை பேர் தேவை பூ பறிக்க, அவங்களுக்கு செலவு எவ்வளோ, நமக்கு லாபம் எவ்வளோ, ஸ்ப்ரே செலவு எவ்வளோ, இதெல்லாம் உங்கள் மனசில் வந்து இப்போ கேள்வி வரும் இல்லைங்களா? இவ்வளோ நேரம் பேசினா இவ்வளோ இந்த விஷயத்த சொல்லாமல் போயிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும். அப்படி பயப்படாதீங்க. நம்ம சேனலே வந்து உங்கள் எல்லா மன மனத்தை மனதில் எழுகிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறது தான் Nida farm India channel. அதனால் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு முப்பது சென்ட்டில் நம்ம மல்லி தோட்டம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக ஒரு வருஷம் நம்ம செடி முடிஞ்சு முடிஞ்சு போச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம சொன்ன மருந்து உரம் தொடர்ந்து நம்ம சொன்ன பிரகாரம் வச்சு நல்லா தண்ணி விட்டு உரம் fertiliser management, water management, weeding management ரொம்ப ரொம்ப முக்கியம். களை தான். கொசுலாம் இருந்ததுன்னா ஆயிரம் கிலோ பூ பூத்தா கூட சரி தான், தின்று போயிடும். கொசு இல்லாமல் பார்த்துக்குங்க. நம்ம சொன்ன மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அப்படி அடிக்கும்போது நமக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். இப்போது நம்ம வந்து மெயின் கண்டென்ட்டு முப்பது சென்ட் ஒரு வருஷம் முடிஞ்ச செடியில் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாள் பூ வரும், பதினஞ்சு நாள் பூ வராது. இதுதான் செடியோட இயற்கை. அதனால் நம்ம வந்து ஒரு இருபது கிலோ பூ வந்து நிச்சயமாக கிடைக்கணும். எப்போது? ஒரு நாளைக்கு இருபது கிலோ பூ. அப்போது பத்து நாளைக்கு எவ்வளோ கிலோ ஆச்சு நமக்கு? கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ரெண்டு பத்து ஒன்று முந்நூறு கிலோ நமக்கு பூ கிடைக்கும். இப்போ இந்த முந்நூறு கிலோ பூ வந்து கிடச்சதுன்னா ஆவரேஜ் ப்ரைஸு நீங்கள் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி போடுங்க. அதாவது ஐநூறு அறநூறு போகுது, அதுவும் வேண்டாம். இரநூறு இரநூத்தம்பது போகுது, அதுவும் வேண்டாம். ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுங்க. அப்போ உங்களுக்கு என்ன வரும்னா ஒரு நூறு கிலோ பூவுக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரரூபா வரும். ஒரு முந்நூறு கிலோ பூவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வரும் இல்லைங்களா? நான் வந்து நீங்கள் சொன்னீங்க முப்பது சென்டில் ரெண்டு லட்சம் வரும்னா நிச்சயமாக வரும். அந்த நம்ம செடி வந்து ரெண்டு வருஷம் கடக்கணும். ரெண்டு வருஷம் தாண்டிச்சுன்னா நம்ம தோட்டத்தில் நாற்பது கிலோ பூ வரும் இல்லைங்களா? பதினஞ்சு நாளைக்கு வச்சுங்க, பத்து நாளைக்கு நானூறு கிலோ, அஞ்சு நாளைக்கு இரநூறு கிலோ, ஆறுநூறு கிலோ. ஆறுநூறு கிலோ போட்டு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா போட்டிங்கன்னா ரேட்டு ரெண்டு லட்சம் தாண்டும் இல்லைங்களா? அதான் கணக்கு. அப்போ இருபது கிலோ பூ வந்து நம்ம நாற்பது கிலோ பூ எடுக்கணும் இல்லைங்களா? இப்போ நாற்பது கிலோ பூ எப்படி எடுக்கணும்? ஒரு ஆள் வந்து அஞ்சு கிலோ பூ எடுப்பாங்க அதிகபட்சமாக. அப்போ ஒரு ஆளோட கூலி எவ்வளோ? நூற்றம்பது ரூபா. நமக்கு எவ்வளோ எவ்வளோ பேர் தேவை? பத்து பேர் தேவை. நமக்கு பத்து பேர் இருந்தால் தான் எவ்வளோ எடுப்பாங்க நமக்கு? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோன்னா ஐம்பது கிலோ எடுப்பாங்க இல்லைங்களா? இப்போது அந்த பத்து பேர் வேணுமா?